அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். ஜப்பானில் பயங்கர காட்டுத்தீ, ஒருவர் உயிரிழப்பு, இரண்டாயிரம் பேர் தப்பியோட்டம். ஜப்பானில் மிகப்பெரிய அளவில் ஏற்பட்ட காட்டுத்தீயில் சிக்கி ஒருவர் பலியாகியுள்ளார், பலர் படுகாயமடைந்துள்ளார்கள். ஜப்பானின் வடக்கே ஒபுனேட்டா நகரில் திடீரென பயங்கர காட்டுத்தீ ஏற்பட்டது. இது அடுத்தடுத்து பரவி பெரும் பாதிப்புகளை ஏற்படுத்த தொடங்கியுள்ளது. இதனால் பயந்து போன குடியிருப்பு வாசிகள் தங்களுடைய வீடுகளை விட்டு வெளியேறி உறவினர்கள் மற்றும் நண்பர்களின் வீடுகளில் தஞ்சமடைந்துள்ளார்கள். இதுவரை இரண்டாயிரம் பேர் தப்பி வேறு இடத்துக்கு சென்றுள்ளார்கள். ஆயிரத்தி இருநூறு பேர் நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளார்கள். காட்டுத்தீயில் சிக்கி ஒருவர் பலியாகியுள்ளார். முப்பது ஆண்டுகளில் இல்லாத வகையில் மிகப்பெரிய அளவில் இந்த காட்டுத்தீ ஏற்பட்டுள்ளது என பேரிடர் மேலாண் கழகத்தின் செய்தி தொடர்பாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். இந்த காட்டுத்தீ ஆயிரத்தி எண்ணூறு ஹெக்டேர் பரப்பளவுக்கு பரவியிருக்கக்கூடும் என சில தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஒருவரின் உடல் எரிந்த நிலையில் கண்டெடுக்கப்பட்டது. எண்பதுக்கும் மேற்பட்ட கட்டிடங்கள் சேதமடைந்துள்ளது. நாடு முழுவதும் இருந்து ஆயிரத்தி எழுநூறு தீயணைப்பு வீரர்கள் வரவழைக்கப்பட்டு தீயை அணைக்கும் பணி நடந்து வருவதாகவும் இராணுவ ஹெலிகாப்டர்களும் பெரிய அளவில் பயன்படுத்தப்பட்டு வருவதாகவும் ஜப்பான் அரசு அறிவித்துள்ளது. பொலிவியாவில் மதுபானம் குடித்துவிட்டு குடிபோதையில் டிரைவர் ஓட்டிய சுற்றுலா பஸ் விபத்தில் சிக்கியதில் முப்பத்தி ஏழு பேர் உயிரிழந்துள்ளார்கள். பொலிவியா நாட்டின் ஆரூரா பகுதியில் பெரிய திருவிழா கொண்டாட்டம் ஒன்று நடந்து வருகின்றது. இதில் பங்கேற்பதற்காக பலர் பஸ்களில் புறப்பட்டனர். அப்போது அவற்றில் ஒரு பஸ் பெடோசி என்ற பகுதியில் வந்தபோது திடீரென விபத்தில் சிக்கியது. ஒயினி மற்றும் கொல்சானி இடத்திற்கிடையே சென்றபோது அந்த சுற்றுலா பஸ் எதிர் திசையில் உள்ள சாலைக்கு சென்று மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. இதுபற்றி பொடோசி காவல்துறையை சேர்ந்த செய்தி தொடர்பாளர் ஒருவர் கூறும்போது, இந்த கொடிய விபத்தில் சிக்கி முப்பத்தி ஏழு பேர் உயிரிழந்துள்ளார்கள். காயமடைந்த முப்பத்தி ஒன்பது பேர் உயினி நகரின் நான்கு மருத்துவமனைகளில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டுள்ளார்கள். விபத்தில் உயிரிழந்த மற்றும் சிகிச்சை பெறும் நபர்களை அடையாளம் காணும் பணி நடந்து வருகின்றது என அவர் குறிப்பிட்டுள்ளார். பஸ் ஓட்டுநர்களில் ஒருவர் குடிபோதையில் இருந்திருக்கின்றார். அவர் மதுபானம் குடிக்கும் போது அதனை பார்த்தோம் என பயணிகள் தெரிவித்துள்ளார்கள். சுற்றுலா பஸ் விபத்தில் சிக்குவதற்கு முன்பு அதன் ஓட்டுநர் மதுபானம் குடித்திருக்கின்றார் என கூறப்படுகின்றது. ஆண்டுதோறும் பொலிவியாவின் மலைப்பாங்கான சரியான பராமரிப்பல்லாத மற்றும் அதிகம் கவனிக்கப்படாத சாலைகளால் சராசரியாக ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழப்பதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. அமெரிக்காவின் ஆயுதங்களை பெருமளவில் உற்பத்தி செய்யும் தொழிற்சாலையின் ஒரு பகுதியில் வெடிமருந்து மற்றும் ஆயுதங்கள் வைக்கப்பட்ட கிடங்கு திடீரென வெடித்து சிதறி தீப்பற்றியது. அமெரிக்காவின் வர்ஜீனியா மாகாணத்தின் தென்மேற்கு பிராந்தியத்தில் வெடிமருந்து தொழிற்சாலை அமைந்துள்ளது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் பணிபுரிகின்றனர். இந்நிலையில் தொழிற்சாலையின் ஒரு பகுதியில் உள்ள வெடிமருந்து கிடங்கு திடீரென வெடித்து சிதறியது. இதனால் ஏற்பட்ட தீ மளமளவென மற்ற பகுதிகளுக்கும் வேகமாக பரவியது.
இதனையடுத்து அங்கு விரைந்த தீயணைப்பு வீரர்கள் தண்ணீரை பீச்சியடித்து தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தனர். அதிகாலை நேரம் என்பதால் ஊழியர்கள் அதிகளவில் இல்லை. எனவே பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது. இந்த தீ விபத்தில் பெருமளவிலான ஆயுதங்கள் வெடித்து சிதறி தீப்பற்றி எரிந்து நாசமாகி இருப்பதாக ஆயுதங்களை உற்பத்தி செய்யும் தொழிற்சாலை தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். அமெரிக்காவுக்கான எரிபொருள் விநியோகம் நிறுத்தம், உக்ரைனுக்கு ஆதரவாக நோர்வே நிறுவனம் அதிரடி நடவடிக்கை. அமெரிக்க இராணுவத்திற்கு வழங்கப்பட்டு வந்த எரிபொருள் விநியோகத்தை உடனடியாக நிறுத்துவதாக நோர்வே நிறுவனம் அறிவித்துள்ளது. முன்னதாக ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையிலான போரை முடிவுக்கு கொண்டுவரும் முயற்சியின் ஒரு பகுதியாக வாஷிங்டனில் கடந்த வெள்ளிக்கிழமை நடைபெற்ற அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் உக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி இடையான சந்திப்பு கடும் வாக்குவாதத்தில் நிறைவு பெற்றது. இந்த விவகாரம் உலகரங்கில் பெரும் விவாதப் பொருளாக மாறியுள்ளது. உற்றுநோக்கின் அமெரிக்க தரப்பிலிருந்து சிறிய நாடான உக்ரைனுக்கு மறைமுகமாக மிரட்டல் விடுக்கும் தொனியில் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் நடந்து கொண்டிருப்பதாகவே பலரும் குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கின்றனர். இதனையடுத்து உக்ரைன் தரப்புக்கு ஐரோப்பிய கூட்டணி நாடுகள் முழுமையான ஆதரவை தெரிவித்துள்ளார்கள். இந்நிலையில் நேட்டோ கூட்டமைப்பின் உறுப்பினரான நோர்வேயை சேர்ந்த முக்கிய எரிபொருள் நிறுவனத்திடமிருந்து அமெரிக்காவுக்கு உடனடியாகவே எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. ஐரோப்பிய தேசமான நோர்வேயை சேர்ந்த ஹால் டபக் பங்கஸ் நிறுவனம் அமெரிக்க இராணுவத்திற்கான எரிபொருள் விநியோகத்தை நிறுத்திக் கொள்வதாக அறிவித்துள்ளது. இந்த நடவடிக்கை உடனடியாக அமுல்படுத்தப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளதால் அமெரிக்க இராணுவ கப்பல்களுக்கு விநியோகிக்கப்பட்டு வந்த ஆண்டுக்கு சராசரியாக சுமார் மூன்று மில்லியன் லிட்டர் எரிபொருள் விநியோகம் தடைப்படும் நெருக்கடியான சூழல் ஏற்பட்டுள்ளது. எனினும் நோர்வே துறைமுகங்களில் உள்ள அமெரிக்க இராணுவ கப்பல்களுக்கு தேவையான எரிபொருள் விநியோகம் நடைபெறாது கிடைக்கும் என்றும் அமெரிக்காவுக்கு நெருக்கமான உறவை கடைபிடித்து வரும் நோர்வே அரசு உறுதியளித்துள்ளது. உக்ரைனுக்கு அளிக்கப்பட்டு வரும் அனைத்து இராணுவ உதவிகளை நிறுத்த அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகம் தீவிர ஆலோசனையில் ஈடுபட்டு வருவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதியாக ஜோ பைடன் இருந்தபோது உக்ரைனுக்கு போரில் ஆதரவாக அமெரிக்கா ஆயுதங்கள், இராணுவ உதவிகள் மற்றும் நிதியுதவியை பாரியளவில் செய்து வந்தது. இதற்கிடையில் அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்ற ட்ரம்ப் உக்ரைன் ஆதரவிலிருந்து முழுமையாக விலகியுள்ளார். ரஷ்யாவுடன் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மேற்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தி வருகின்றார். அத்துடன் ரஷ்யா உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவேன் என்று அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் தீவிரமாக உள்ளார். இந்நிலையில் போர் நிறுத்த பேச்சுவார்த்தை இடம்பெற்ற போது உக்ரைனை பேச்சுவார்த்தைக்கு அழைக்காதது உலக நாடுகளிடையே பெரும் விமர்சனத்தை ஏற்படுத்தியது. இதேவேளை உக்ரைனில் உள்ள அரிய வகை கனிமங்களை அமெரிக்கா எடுத்துக்கொள்வது தொடர்பாக ஒப்பந்தத்தில் கையெழுத்திட உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி அமெரிக்காவுக்கு சென்றார். அப்போது வெள்ளை மாளிகையில் நடந்த சந்திப்பில் ட்ரம்ப் ஜெலன்ஸ்கி இடையே கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டமை மிக பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது.
இதனடுத்து இந்த சந்திப்பு பாதியில் முடித்துக் கொள்ளப்பட்டதுடன் மேலும் கனிம ஒப்பந்தத்தில் கையெழுத்திடும் நிகழ்ச்சி ரத்து செய்யப்பட்டதால் வெள்ளை மாளிகையில் இருந்து ஜெலன்ஸ்கி வெளியேறினார். ட்ரம்புடனான மோதல் விவகாரத்தில் ஜெலன்ஸ்கிக்கு ஐரோப்பிய நாடுகள் ஆதரவு தெரிவித்துள்ளன. ஆனால் ரஷ்யாவுக்கு எதிரான போரில் உக்ரைனுக்கு அமெரிக்காவின் ஆதரவு மிகவும் முக்கியம் என்று உக்ரைனியர்கள் கருதுகின்றார்கள். இந்த நிலையில் உக்ரைனுக்கு அளிக்கப்பட்டு வரும் அனைத்து இராணுவ உதவிகளையும் நிறுத்த அதிபர் ட்ரம்ப் நிர்வாகம் ஆலோசனையில் ஈடுபட்டு வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது தொடர்பாக வெள்ளை மாளிகையின் மூத்த அதிகாரி ஒருவர் கூறும்போது, போரில் உக்ரைனுக்கு அனுப்பப்பட்ட காத்திருக்கும் பில்லியன் கணக்கான டாலர் மதிப்புள்ள டிரேடர்கள், வாகனங்கள், வெடிமருந்துகள் மற்றும் ஏவுகணைகள் உள்ளிட்ட ஆயுத உதவிகள் விநியோகத்தை நிறுத்தும் முடிவு தொடர்பாக ஆலோசனை நடந்து வருவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. காசாவில் போர் நிறுத்தம் காலாவதியானதைத் தொடர்ந்து மனிதாபிமான உதவிகளை இஸ்ரேல் தடுத்து நிறுத்துவதால் காசாவில் மிகப்பெரிய பதற்றம் ஏற்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. காசாவில் மிக மோசமான சூழ்நிலையில் அங்கிருக்கும் மக்கள் ரம்லான் மாதத்தை வரவேற்றிருக்கும் சூழ்நிலையில் இஸ்ரேல் உதவிப் பொருட்களை தடுத்திருப்பது மிகப்பெரிய கொடூரமான செயல் என பலரும் கண்டனம் வெளியிட்டுள்ளார்கள். அமெரிக்க ஆதரவுடன் ஹமாஸ் இயக்கத்துடனான போர் நிறுத்த நீட்டிப்பை ஏற்க மறுத்ததை காரணம் காட்டி இஸ்ரேலிய பிரதமர் அலுவலகம் விநியோகங்களை நிறுத்துவதாக அறிவித்தது. இதற்கிடையில் காசாவில் புதிய வான்வழி தாக்குதல்களிலும் பாலஸ்தீனர்கள் பலர் கொல்லப்பட்டதாகவும் பலர் காயப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் உள்ளூர் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளார்கள். வடக்கு காசாவின் பெய்ட் கனூனை குறிவைத்து இஸ்ரேலிய ட்ரோன் தாக்குதல் நடத்தப்பட்டதாக பாலஸ்தீன ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. பாலஸ்தீனத்தில் இரண்டாம் கட்ட போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்கு இஸ்ரேல் மறுப்பு தெரிவித்து வருவதுடன் காசாவிலிருந்து முற்றாக இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகளை பின்னகர்த்துவதற்கும் தொடர்ச்சியாக மறுப்பு தெரிவித்து வருகின்றார்கள். இதன் காரணமாக இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையில் கூறப்பட்ட விடயங்களை இஸ்ரேல் மீறுவதாக தெரிவித்து முதலாம் கட்டத்தை நீடிப்பதற்கு ஹமாஸ் இயக்கம் நிராகரிப்பை செய்திருந்தது. இந்நிலையில் இஸ்ரேல் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி அங்கு வான்வழி தாக்குதலை நடத்தி பல பாலஸ்தீனர்களை கொன்றிருப்பதாக அங்கிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புடன் இடம்பெற்ற மோதலை அடுத்து நேரடியாக பிரிட்டனுக்கு சென்ற உக்ரைன் அதிபர் அங்கு பிரிட்டன் பிரதமரை சந்தித்து முக்கியமான பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார். அதன் பின்னர் பிரிட்டனில் நடைபெறும் உக்ரைன் மோதல் குறித்த உச்சி மாநாட்டிற்கு அனைத்து நாட்டு ஐரோப்பிய தலைவர்கள் மற்றும் கனேடிய அதிபர் ஜஸ்டின் ட்ரூடோ போன்றவர்கள் கலந்து கொண்டு உக்ரைனுக்கு தங்களுடைய ஆதரவை தெரிவித்துள்ளார்கள். பிரெஞ்சு ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரேன், உக்ரைனின் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி மற்றும் நேட்டோ தலைவர் மார்க் ருட்டோ, கனேடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ மற்றும் இத்தாலி, ஜெர்மனி, பெல்ஜியம், போலாந்து போன்ற பல நாடுகளின் அரசு தலைவர்கள் நேரடியாக கலந்து கொண்டு ஐரோப்பிய நாடுகளின் தடையற்ற ஆதரவு உக்ரைனுக்கு இருக்கும் என்றும் ட்ரம்புக்கும் இடையிலான மோதலை அடுத்து இந்த சந்திப்பை ஐரோப்பிய நாடுகள் ஜெலன்ஸ்கியுடன் இணைந்து நடத்தியிருப்பது அமெரிக்காவுக்கு எதிரான நிலைப்பாட்டை ஐரோப்பிய நாடுகள் எடுக்க ஆரம்பித்துள்ளதா என்ற கேள்விகளையும் எழுப்பியுள்ளது.
இந்நிலையில் அமெரிக்கா தன்னுடைய ஆதரவை நிறுத்தலாம் என்று எதிர்பார்க்கும் சூழ்நிலையில் ஐரோப்பிய நாடுகள் ஒன்றிணைந்து உக்ரைனுக்கான மாநாட்டை நடத்தியுள்ளமை குறிப்பிட்டுள்ளது. இந்நிலையில் பிரிட்டன் பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் ஐரோப்பாவின் பாதுகாப்பிற்காக தலைமுறைக்கு ஒரு முறை நிகழும் தருணம் இது என்பதும் இது ஒரு வரலாற்று சந்தர்ப்பத்தில் நாங்கள் கூடியுள்ளோம் என்றும் இங்கிலாந்து பிரதமர் தெரிவித்துள்ளார். ஐரோப்பிய நாடுகள் ஒன்றிணைந்து உக்ரைனுக்கு ஆதரவாக கூட்டம் கூடியிருக்கும் இந்த சூழ்நிலையில் உக்ரைனுக்கான இராணுவ உதவிகளை நிறுத்துவது குறித்து அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஆலோசனைகளை ஆரம்பித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கனடா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எக்ஸ்பிரஸ் நுழைவு வகை ஊடாக தொழிலாளர் பற்றாக்குறையை குறைக்க கனேடிய அரசு திட்டமிட்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. இதன் அடிப்படையில் கனடாவின் தேவைக்கேற்ப பல்வேறு துறைகளில் பணியாற்ற வெளிநாட்டினர் வரவேற்கப்படுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் இந்த ஆண்டு ஆசிரியர்கள், ஆசிரியர்களுக்கான உதவியாளர்கள், ஆரம்பகால குழந்தை பருவ கல்வியலாளர்கள், சமையல்காரர் ஆகியோரின் தேவை அதிகமாக இருப்பதாக கனேடிய தொழில்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இது தவிர அறிவியல், தொழில்நுட்பம், பொறியியல், கணிதம் துறையில் அனுபவம் பெற்றவர்களையும் தொழில்துறை, விவசாயம் மற்றும் பிரெஞ்சு மொழி திறமை கொண்டவர்களையும் கனடா வரவேற்க தயாராக இருப்பதாக கூறப்படுகின்றது. மேலும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் அதிரடி முடிவுகளால் அமெரிக்காவில் புலம்பெயர்ந்தோருக்கு விசா நெருக்கடி ஏற்பட்டுள்ளதால் கனடா பக்கம் நோக்கி புலம்பெயர் தொழிலாளர்கள் திரும்பியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்புமிக்க கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.